இதுவரை காலமும் யுத்தம் முடிவடைந்து ஏறத்தாழ யுத்தம் ஆரம்பிக்கப்பட்டு ஏறத்தாழ 40-45 வருடங்களாகின்ற இந்த காலப்பகுதியில் 30 வருடத்துக்கான யுத்தம் முடிவடைந்தது. அந்த காலப்பகுதியாக இருக்கலாம் அல்லது அதற்கு பின்னரான யுத்தத்துக்கு பின்னரான காலப்பகுதியாக இருக்கலாம். இதுவரைக்கும் இலங்கை அரசினால் அனுமதிக்கப்பட்ட மாவீரர் தின கொண்டாட்டம்ன்றது எதுவுமே இடம்பெற இல்லை. முதன்முறையாக இலங்கை அரசாங்கம் பாதிப்புகள் இல்லாமல் ஏனைய சமுதாயத்துக்கு வந்து எந்தவித பாதிப்பும் இல்லாமல் மாவீரர் தினத்தை கொண்டாட முடியும், இறந்தவர்களை நினைவு கூற முடியும் என்று சொல்லி அறிவித்தல் வழங்கப்பட்டிருக்கிற இந்த சந்தர்ப்பத்தில் தற்பொழுது அதிகமாக இருக்கின்ற இந்த தமிழ் போலி தமிழ் தேசியம் பேசுகின்ற போலி தமிழ் அரசியல் செய்கின்ற நபர்கள் மற்றும் அவருடைய சகாக்கள் வந்து இந்த வடத்தில் தற்போது இடம்பெறுகின்ற மாவீர தினத்தை ஒட்டி எதிர்காலத்தில் தங்களுடைய அரசியல் நிலைமையை தக்க வச்சுக் கொள்ளணும், அரசு தொடர்பான விடயங்கள் அரசியல் நடவடிக்கைகளை மேற்கொள்றதுக்கு எந்த ஒரு வகையா இடமும் இல்லை என்று தெரிஞ்சு கொண்டு தற்பொழுது என்ன செய்ய வலிக்கின்றோம் என்று சொன்னால் என்பிபி அரசாங்கத்துக்கு தங்களுடைய நெருக்கடிகளை வழங்க வலிக்கின்றோம். இதில் மிக முக்கியமாக சிங்கள கட்சியாக இருக்கலாம் அல்லது தமிழ் கட்சிகளாக இருக்கலாம், அது தொடர்பான ஆதரவாக இருக்கலாம். இவர்கள் தற்பொழுது என்பிபி அரசாங்கத்துக்கான ஆதரவு நெருக்கடியை வழங்கினோம், ஆதரவுகளை வழங்காது. மிக முக்கியமாக தற்பொழுது லண்டனில் இடம்பெற்றிருக்கிற இந்த ஆர்ப்பாட்ட நிகழ்வானது இது பல்வேறு வகையான கோணத்தில் சித்தரிக்க வைக்குது. ஒன்று, மிக முக்கியமாக இவ்வாறான ஒரு அறிவிப்பு, இவ்வாறான ஒரு ஆர்ப்பாட்டம் ஏன் இதற்கு முன்னர் இருந்த அரசாங்கத்துக்கு இடம்பெற இல்லை, அல்லது இடம்பெற்றிருந்தால் இவ்வாறான ஒரு சந்தர்ப்பம் இவ்வாறான வழியில் இடம்பெற இல்லை. மிக முக்கியமாக இந்த அரசியல் கட்சி தற்பொழுது இருக்கின்ற இந்த என்பிபி அரசியல் கட்சியானது தமிழர் தேசிய தமிழர்களுடைய உணர்வுகள், தமிழர்களுக்கு ஏற்பட்டிருக்கின்ற விடயங்கள் தொடர்பாக பல்வேறு பட்டடங்களில் வந்து தங்களுடைய கருத்துக்களையும் ஆதரவுகளையும் வழங்குகின்ற சந்தர்ப்பத்தில் கூட வெளிநாடுகள் இருக்கிற லண்டனில் இருக்கிற குறிப்பிட்ட ஒரு சில இந்த தமிழ் போலி தமிழ் தேசியம் பேசுகின்ற நபர்கள் எங்களுடைய இலங்கையுடைய அமைச்சருக்கு எதிராக இடம்பெற்றிருக்கிற இந்த ஆர்ப்பாட்டமானது இலங்கையில் மாவீர தின கொண்டாட்டத்தையும் மாவீர மாத அனுஷ்டிப்பையும் அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கையை பொறுத்த வரைக்கும் இலங்கையில் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிற இந்த சமாதானத்துக்கான வழிவகைகளையும் அதிகளவாக பாதிக்கும் என்றதை அவர்கள் விளங்கிக் கொள்ள இல்லை என்று தான் சொல்லணும். ஏற்கனவே இருந்த சிங்கள அரசியல் கட்சிகள் பல எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் வழங்காது. ஏன் தமிழரசு கட்சி தமிழ் தேசிய கூட்டமைப்பாக இருந்தபோது நல்லிணக்க அரசாங்கத்துக்கு வழங்கிய ஆதரவு இருந்தபோது கூட பல்வேறு பகுதிகளில் மாவீர துயிலும் இல்லங்களுக்கும் மாவீர நினைவேந்தர்களுக்கும் இடையூறுகளை ஏற்படுத்தியிருந்த சந்தர்ப்பத்தில் தற்போதைய அரசாங்கம் நினைவு கூறலாம் என பகிரங்கமாக அறிவித்து அதற்கான வழிவகைகளை ஏற்படுத்தி கொடுத்தும் எதிர்காலத்தில் இராணுவ மயமாக்கப்பட்ட முகாம்கள் விடுவிக்கப்படும் என்று சொல்லி உறுதி வழங்கப்பட்டதற்கு பின்னரும் இவ்வாறான வகையான ஒரு போலி தமிழ் தேசிய அரசியலை மேற்கொள்கின்ற குழுவினால் மேற்கொள்ளும் இந்த வகையான ஆர்ப்பாட்டங்கள் எதிர்காலத்தில் தமிழர்களுக்கு அரசினால் வழங்கப்படுகின்ற அல்லது அரசின் சார்பில் கிடைக்கப்படுகின்ற ஆதரவுகள் அதற்கான வழிவகைகளை குறைக்கிறதுக்கான சந்தர்ப்பமே இருக்குமே தவிர இந்த ஆர்ப்பாட்டத்தினால் எந்த ஒரு வகையிலையும் எந்த ஒரு விடயத்திலையும் தமிழர்களுக்கு சாதகமான விளைவு இடம்பெற போறது இல்லை. இன்றைக்கு யாழ் பல்கலைக்கழகத்தில் இதுவரை காலமும் ஹெல்மெட் அணிஞ்சு கொண்டு விளக்கேற்றியும் கொடி கட்டியும் திரிஞ்ச எங்களுடைய உறவுகள் தற்பொழுது மிகவும் துணிச்சலாக ஓப்பனாக தங்களுடைய அனுஷ்டிப்புகளையும் தங்களுடைய வீர வணக்கங்களையும் வழங்கக்கூடிய சந்தர்ப்பம் இருக்கிற இந்த சுச்சுவேஷனில் ஒரு சில குறிப்பிட்ட லண்டனில் இருக்கிற இங்கே லண்டனில் இருக்கிற குறிப்பிட்ட ஒரு சில நபர்களினால் மேற்கொள்ளப்படுகின்ற இவ்வாறான கீழ்த்தரமான ஒரு போராட்டங்கள் அது இலங்கையில் வாழுகின்ற இலங்கை தேசத்தில் இலங்கைக்குள் இருக்கின்ற தமிழர்களின் இருப்பையும் அவர்களுடைய உரிமைகளையும் அதற்காக அரசாங்கத்தினால் மேற்கொள்ளப்படுகின்ற நல்லிணக்க நடவடிக்கைகளையும் அதிகளவாக பாதிக்கும்ன்றதுல எந்த ஒரு ஐயமும் இல்லை. இதே சந்தர்ப்பத்தில் தான் தற்பொழுது இந்த சைக்கிள் கட்சியினுடைய தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தினால் வெளியிடப்பட்டிருக்கின்ற ஒரு அறிக்கை, அவரும் அவருடைய சார்ந்த ஏனைய கட்சிகளும் சேர்ந்து முடிவெடுத்துச்சுனமா மாவீர தினத்தை வந்து எல்லா போராளிகள் எல்லா ஒட்டுக்குழுக்களினுடைய வீர வணக்கமாக உயிர் நீத்தவர்களுடைய வீர வணக்கமாக கொண்டாடணும்னு சொல்லி இவ்வாறான வகையில மாவீர தினத்தை மாற்றியமைக்கிறது, மாவீர தினத்துக்கான நோக்கத்தை மாற்றியமைக்கிறது, அந்த மாதத்தினுடைய புனிதத்தை கெடுப்பதற்கும் தற்பொழுது தமிழ் தேசிய அரசியல்வாதிகளும் தமிழ் போலி தமிழ் தேசியம் பேசுகின்ற இந்த போராட்டக்காரர்களும் தற்பொழுது இறங்கியிருக்கிறோம். இதற்கான மிக முக்கியமான காரணம் அவர்களுடைய அரசியல் இருப்பானது தற்பொழுது கேள்விக்குறியாகி கொண்டு வருது. அவங்களுக்கு அரசியல் செய்யறதுக்கு வேற எதுவுமே இல்லை. தமிழ் தேசியம் தமிழ் மக்களுடைய உரிமைகளை தவிர வேறு எதுவுமே இவங்களுக்கு அரசியல் செய்யறதுக்கு இல்லை. இவ்வாறான சுச்சுவேஷன்ல இப்படியான போலியான ஆர்ப்பாட்டங்களையோ போலியான எதிர்ப்புகளையோ கண்டு மக்கள் திசை திரும்பாமல் தங்களுக்கான சரியான தலைவர்களையும் சரியான தலைமையையும் உங்களுடைய இடத்திலிருந்து நீங்கள் தெரிவு செய்யணும் என்றுதான் இந்த வீடியோவில் நான் கேட்டுக்கொள்கிறது. இன்னும் ஒரு பிரியோசமான வீடியோவில் சந்திக்கலாம். Sasi slvlogs subscribe பண்ணிக்கொள்ளுங்க. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம்.